இதுக்குள்ள உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு, காதல் கடிதம்.
சொல்லிவிட்டு தாரண்டா தான் பா என்னன்னு சொல்லுதான். இது திடீரென்று வார சாமான் என்னென்னு நான்
அதான் அதானே சர்ப்ரைஸ். அதான் திடீரென்று வர்றதான் சர்ப்ரைஸ். ரைட், இதுக்குள்ள காசு தான் இருக்கு. எவ்வளவு இருக்கும்னு சொல்லுங்க பாப்போம்.
அதெல்லாம் யாருக்கு தெரியும்?
அதுதான் சொல்ல.
அதெல்லாம் எங்களுக்கு
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும் உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் Jaffna Surprise Gift டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லோகநாதன் அண்ணாவினுடைய பிறந்த தினத்தை வந்து இப்போ எல்லாரும் சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து குட்டியாக வீட்டில் வந்து சின்னனா அதே நேரம் விசேஷமாக வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் இந்த விசேஷத்தை வந்து இன்னும் மெருகூட்டுவோம்னு சொல்லித்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அநேகமாக வந்து போகிற இடம்ன்றபடியாக இங்கே எல்லாருமே பழக்கப்பட்ட முகங்கள். அப்போ அதால் வந்து எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் யார் மூலமாக வந்திருக்கிறோம்னு சொல்லி சில நேரம் கெஸ் பண்ணிடுவோம். இப்போ சில பல கிஃப்ட்டுகளோட உங்களுக்கு விஷ் பண்ண வந்திருக்கிறோம். யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு தெரியுமா?
என்னவோ மருமகனாக்கள் தான் நினைப்பேன்.
யாரு? இல்லை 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 இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள்.
சீட்டா என்ன
வெளிநாட்டில் இருந்தான் வந்திருக்கு, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள். வடிவா யோசிங்க. முதல்ல ரெண்டா இதை கேக்கெல்லாம் பற்றி ஒரு செலிப்ரேஷனை முடிச்சுட்டு பிறகு கிஃப்ட்டுகளை பற்றி பார்ப்போம். சரியா? ஓகே, பா கையிடுங்க. ரைட்டா, அங்கே பாருங்க, எடுங்க. சரி, எல்லாரும் பாட்டு படிச்சு விடுவோமா சேர்ந்து? சரி, okay. One two three. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பா. Okay, happy birthday to you. Right, கையை தட்டுவோம்.
ரைட், செலிப்ரேஷனை முடிச்சு இப்போ நாங்கள் மீண்டும் இணைஞ்சிருக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து சில பல கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்து முடிய நீங்கள்லாம் கண்டுபிடிக்க போகிறீங்க. சரியா? யார் உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கடைசியாக இன்னொரு சிறப்பான கிஃப்ட் கொண்டு இருக்குது. சரியா? பார்ப்போம் அப்போ என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லி. ரைட் ரைட் முதலாவது ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. சரியா? சாப்பிடலாமா அப்பா சாக்லேட்? இனிப்பு சாப்பாடுகள் பிரச்சனை இல்லையா? எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தானே. ரைட், இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச சாமான் இருக்குது. சரியா? என்னவா இருக்கும்?
என்னவோ தெரியும். நான் இப்போ இப்போ சொல்லிவிட்டு தரேன்டா தான் பா என்னென்னு சொல்லலாம்.
அப்படியெல்லாம் சொல்லல அது.
இது திடீரென்று வார சாமான என்னென்று நான்
அதுதான் அதானே சர்ப்ரைஸ். அதான் திடீரென்று வர்றதானே சர்ப்ரைஸ்.
அதான்.
சரி, இதுக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச சாமான் தான்.
ம்
ரைட், இதுக்குள்ள என்னடா ஆப்பிளும் மற்ற உங்களுக்கு ஆங்கரும் இருக்குது. சரி, அந்த நான் ஃபேட் ஆங்கரா குடிக்கிற நீங்கள்?
ஓ
ரைட், அதான் வந்திருக்கா. சரி, இப்போ சொல்லுங்க பாப்போம் யார் இப்போ அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஏதாவது ஐடியா வந்திருக்கா?
இது எങ്ങനെ மருமகன் தான், இந்த மருமகன் தான் அனுப்பியிருப்பேன் ரெண்டு பேரும்.
எங்கே இருக்கணும்?
அவர் லண்டன்.
லண்டனில். என்ன பேர் அவைக்கு?
சுரேஷ்குமார், விசித்தா.
சுரேஷ்குமாரும் விஜிதா. இல்லை, அந்த நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு பேர்லையும் வேற இல்லை.
அப்போ வேறாட்டி நான் தெரியல. அது
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேற யாரும் இல்லையா வெளிநாட்டில்?
வேறு இருக்கிறோம் பிரான்ஸில் எல்லாம் இருக்கிறோம். தம்பி
பிரான்ஸ்லேயும் இருக்கணுமா? வேற எந்த நாட்டில் இருக்கணும்?
தம்பியார் பிரான்ஸில் இருக்கிறான் மூன்று பேர்.
ஓகே.
மற்ற ரமேஷ் எங்கே இருக்கிறான்? ரமேஷ்
ஆ, அந்த இந்த பேர் ஒன்று, இந்த பேர் ஏதோ வார மாதிரி தான் இருக்கு, கிட்ட வந்த மாதிரி கிடக்கு.
ரமேஷ் எங்கே இருக்கான்னு தான் கேட்டேன்.
ஜெர்மன், ஜெர்மனா? ஜெர்மன்லையா? ஆ ரைட். சரி, ஜெர்மன்ல இருந்தும் லண்டன் யூகேல இருந்தும் வேற இல்லை, வேற ஒரு நாட்டில் இருந்தான் வந்திருக்கு. எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கு?
தெரியாதுதான். சரி, தெரியுமாண்டா தெரியும்.
கண்டுபிடிக்கணும் பாப்பா, கண்டுபிடிக்கணும். வடிவா யோசிச்சு பாருங்க.
கண்டுபிடிக்கிறது நான் இப்போ எல்லாம் ஞாபகங்கள் இல்லை.
ஆ
எங்கெங்கே இருக்கிறோம்னு கனவேர் இருக்கணும்.
ஆமாம்.
அதில் நான் இருக்கேன்.
அதான் என்னடா இப்போ நீங்கள் எல்லாரும் மறந்துட்டீங்க நான் எங்கெங்கே இருக்கிறேன்.
ஓ
அதெல்லாம் திருப்பூருக்கா ஞாபகப்படுத்தணும்னு தான் இப்படி வந்திருக்கு. திடீரென்று என்ன அனுப்பி விட்டுருக்கிறேன் நீங்கள் போய் ஆ ரெண்டும் உங்களை ஞாபகப்படுத்த சொல்லி. உங்களோட சிநேகிதங்களாகவும் இருக்கலாம், சில நேரம் உங்களோட சகோதரங்கள், நெருங்கின உறவுகள்.
இப்போ இப்போ தவறங்கண்டா ஒரு சிறியர் ஒருவர் வந்திருக்கிறார்.
என்ன பேர்?
எங்களோட சிறியன் என்று ஒரு ஆள் வந்திருக்கிறார்.
ஸ்ரீ என்ன இப்போ வந்திருக்கிறார் தமிழ்நாட்டிலேருந்து.
ஓ இப்போ வந்திருக்கிறார் பிரான்ஸ்லேருந்து.
அப்போ அவர் எதுவும் சில நேரம் அனுப்பியிருப்பாருண்டா
அதுகளெல்லாம் நான் எனக்கு தெரியாது. தெரியாத அவை தந்தது பேர் என்னண்டு கருதேறாது
சொல்லு. ஓ, ஆனால் என்னடா இப்போ யாரோ ஒரு ஆள் தந்திருக்கணும் தானே, அப்போ அவையே வந்து சொல்லத்தானே வேணும்.
உடியாள. ஓ அது அது உடியாள் யாருன்னு தெரிஞ்சாதான் கதைக்கலாம்.
அதுதான் இப்போ உங்களோட பெரிய ஒரு வேலை உண்டு. இப்போ நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
நான் கண்டுபிடிக்க
இப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் இந்த தராத ஆக்களை நீங்கள் சொல்ல தேவையில்லை, தந்தது யார் ரெண்டு இதெல்லாம் அனுப்பியிருக்கணும் ஒரு ஆக்கள். சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. சரி, அதையும் பார்ப்போம்.
ம்
அதை சில நேரம் உங்கள்ட்ட தந்தனண்டா நீங்கள் சில நேரம் பிடிச்சிடலாம் யார் அனுப்பியிருக்கணும்னு சொல்லி பார்ப்போமா? ரைட், இதுக்குள்ள இதுக்குள்ள என்ன இருக்குது?
இதுக்கு பணம் இருக்கும், வேறு வேறு என்ன இருக்கும்?
பணம். இதுக்குள்ள உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு, காதல் கடிதம்.
அப்படி எந்த வயதுக்கு ஒரு காதல் கடிதம் வேணுமே.
இல்லை, காதல் கடிதம் வேண்டாம், இந்த சகோதரங்கள் அனுப்பலாம், வைஃப் அனுப்பலாம், பிள்ளைகள் அனுப்பலாம், அன்பு கடிதம். சரியா? ரைட், இதுக்குள்ள காசு தான் இருக்கு. எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்க பாப்போம்.
அதெல்லாம் யாருக்கு தெரியும்?
அதுதான் சொல்ல
அதெல்லாம் எங்களுக்கு சொன்னா தான் தெரியும்.
சொன்னாதான் தெரியும். அதுதான்
அதை அதை உடைச்சி பார்க்கணும், அதை தான் அதில் அர்த்தங்கள் தெரியும்.
சரி, அப்ப நீங்க உடைச்சு பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு.
சரி, அதை நீங்கள்
சும்மா சும்மா இருக்கா சொல்லுங்க, குத்து மதிப்பா அதுக்குள்ள எவ்வளோ இருக்குன்ட்டு. இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான் இருக்கு.
ம்
எவ்வளோ இருக்கும் குத்து மதிப்பா சொல்லுங்க.
ஒரு இருபத்தையாயிரம் இருக்கும்.
ஒரு இருபத்தையாயிரம். சரியா, உடைச்சு பாருங்க எவ்வளோ இருக்கா, நீங்களே எண்ணி பாருங்க டக்குன்னு. பிள்ளையா சொன்னா நீங்க எனக்கு ஐயாயிரம் தரணுமா?
நீங்கள் நீங்கள் மடித்து வச்சது நான் செய்கிறது
சரி, இதுல இருக்கிறார்கள் டக்குன்னு சொல்லுங்க எவ்வளோ இருக்குமாண்டு.
ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும். ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும்.
ஐம்பது இருக்குமா? சரி, ஐம்பதும் இல்லை, எண்ணி பாருங்க.
ஆ எழுபத்தஞ்சி.
ரைட், எழுபத்தி ஐயாயிரம் ரூபா காசு இருக்கு. சரியா? ரைட், அப்போ இப்போ சொல்லுங்க பாப்போம் யார் அனுப்பியிருப்பினோம்னு சொல்லி.
அதான் நான் சொன்னாக்கெல்லாம் அனுப்பினும் வேறு ஆட்களை எனக்கு
நீங்கள் சொன்னாங்கல்லாம் அனுப்பியிருப்பினோம், வேறு யாரும் இல்லை. யாரு?
சுரேஷ்குமார் தான் அவையெல்லாம் அனுப்பியிருப்பேன்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க பாப்போம், பிள்ளைங்க இல்லை.
சுரேஷ்குமார் தான் அனுப்பியிருப்பேன் என்று எனக்கு உறுதி.
உறுதி.
ம் அது விசித்தாக சொன்னான் தானே அவருக்கு என்ன.
சரி. ஓ, முதல்ல அப்போ அறுதியும் உறுதியுமா சொல்கிறீங்க.
ஓ
சரி, அப்போ நீண்ட நேரம் நாங்களும் குழப்பையில் சுரேஷ்குமார் விஜிதா தம்பதியெல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்போ சந்தோஷமா?
சந்தோஷம்.
எதிர்பார்த்துட்டீங்களா இன்றைக்கு இப்போ நைட்டுக்கு இப்படி ஏதாவது நடக்க போகுதுன்னு சொல்லி?
ஏய் அப்படி நான் எதிர்பார்க்கல.
இல்லை இல்லை, இப்படி யாரும் யாரும் வந்து திடீரென்று இப்படி யாரும் செய்வீங்கன்னு எதிர்பார்த்துட்டீங்களா? ரைட், அப்போ சந்தோஷம் உங்களுக்கு.
நான் உதுவளை பற்றி சிந்திக்கிறாள் இல்லை. நான் இந்த வாரம் நான் இப்போ வந்த நான் படிக்கிட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக தான் வந்தேன் நான்.
சிந்திக்கிறாள் இல்லை. ஆ ஆ
இப்போ என்ன நீங்கள் வந்துட்டீங்கன்னு உடனே உடுப்பை மான் கொண்டு வந்தார். நான் பின்ன இதை போட்டுட்டு போய் சொன்னார். நான் படிக்கிறேன், நீங்களும் வந்துட்டீங்க, ரைட்டு.
ஆ எங்களை அதான் நீங்கள் கோயிலுக்கு போகிற நேரம் வழி மறித்து தாக்குங்கன்னு தான் எங்களை அனுப்பினது.
ம்
சரி, ஓகே, ரைட். அப்போ மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து அப்பாவுக்கு எங்களுடைய இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ என்ன சொல்ல போகிறீங்க சுரேஷ்குமார் விஜிதா தம்பதிகளுக்கு? என்ன என்ன உங்களுக்கு உறவு முறை என்ன?
மருமகன் அவன் மருமகன் தான் நாங்கள் கணக்கு வச்சுக்குவோம்.
ஆ சரி, அப்போ அவை இதில் வீடியோ காலில் பார்த்தோன்னு இருக்கிறோம். என்ன சொல்ல போகிறீங்க?
என்ன சொல்கிறது, எனக்கு என்ன சொல்கிறது,
நன்றி, சந்தோஷம், அப்படி ஏதாவது உங்களுக்கு பட்டதை சொல்லலாம்.
எல்லாம் செய்தது நன்றியா.
ஆ ரைட், ஓகே. சரி, அப்போ மீண்டும் ஒரு முறை அப்பாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு வந்து சுரேஷ்குமார் விஜிதா தம்பதிகள் அக்கா அண்ணாவுக்கும் வந்து மீண்டும் மீண்டும் எங்களுடைய சிறப்பான மனமார்ந்த நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். என்று சொன்னால் நாங்கள் இதோட பத்தாவது தரம் வந்துட்டோம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ உங்களோட சொந்தங்கள் எல்லாருக்குள்ளேயும் அப்போ அதால் எங்களுக்கும் அது பெரிய ஒரு சந்தோஷம். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கும் நன்றி. திரும்பவும் அப்பாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய வீடுகளில் இடம்பெறக்கூடிய நிகழ்வுகளை வந்து நீங்கள் விசேஷம் பண்ணணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சரி.